பண்டரிபூரை எப்படி விட்டுவிட்டு எங்கே போவேன்? இது போன்ற எண்ணங்கள் சோகோபாவின் மனதில் தோன்றின. நாம்தேவ் சோகோபாவை உட்கார வைத்தார். சோகோபா தனது கைகளைக் கூப்பி, பண்டரிபூரை விட்டு வெளியேறச் சொல்ல வேண்டாம் என்று பஞ்சாயத்துகளிடம் கெஞ்சினார். ஆனால் பஞ்சாயத்துகளின் முடிவு இறுதியானது. கிராம பஞ்சாயத்து 4 நாட்களுக்குள் கிராமத்தை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பித்தது. நாம்தேவ் சோகோபாவின் கையை பிடித்து அவரை தூக்கினார். அவர் மகார்வாடாவிற்கு அழைத்து வரப்பட்டார். சோகோபா நாடுகடத்தப்பட்டார். இந்தச் செய்தி எங்கும் பரவியது. சோயரா சோகோபாவுக்காகக் காத்திருந்தார். சோகோபாவின் அவநம்பிக்கையான நிலையைக் கண்ட சோயரா கொஞ்சம் வெட்கப்பட்டார். ஆனால் நிலைமையை உறுதியாக எதிர்கொள்ளத் தயாராக இருந்தாள். சோகோபாவின் உணர்வுகளை நாம்தேவ் புரிந்துகொண்டார். பண்டரியிடமிருந்து பிரிவதை சோகாவால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது அவருக்குத் தெரியும். நாம்தேவ் ஒரு தீர்வை கண்டுபிடித்தார். ஆற்றின் குறுக்கே ஷேகாவ்துமாலா என்ற சிறிய கிராமம் இருந்தது. அங்குள்ள பாட்டீல் ஒரு நல்ல மனிதர். பாட்டீல் புவா நாம்தேவை மிகவும் மதித்தார். அவர் சோகோபாவின் அபங்காக்களின் மிகுந்த அபிமானியாகவும் இருந்தார். நாம்தேவ் பட்டீலை சந்திக்க அழைத்தார். அவர் சோகோபாவுக்கான தனது வார்த்தையை பட்டீலுக்குக் கொடுத்தார். சோகோபாவைப் பற்றிய உண்மையை கேட்டு பட்டீல் மிகவும் வருத்தப்பட்டார். சோகோபாவின் வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்திற்கு ஏற்பாடு செய்வதாக பட்டீல் நம்தேவுக்கு உறுதியளித்தார். பட்டீல் தனது வாக்குறுதியை காப்பாற்றினார். பட்டீல் சோகோபாவுக்கு ஆற்றங்கரை பக்கத்தில் சில பகுதி நிலத்தை வழங்கினார். சோகோபாவும் கணிசமாக குணமடைந்தார். சோயரா அவரை குணப்படுத்தினார். தனது கர்மமேளாவை கவனித்துக்கொள்ள விரும்பினார். சோகோபா ஷேகாவ்துமாலாவின் பாட்டீலுக்கு நன்றி தெரிவித்தார். மகார்வாடாவில் தங்குவதற்குப் பதிலாக, பாட்டீல் நன்கொடையாக வழங்கிய நிலத்தில் ஆற்றங்கரையில் ஒரு வீட்டைக் கட்ட முடிவு செய்தார். அவருக்கு இரண்டு நோக்கங்கள் இருந்தன. ஒன்று, அவர் தினமும் சந்திரபாகாவில் குளிப்பது, அந்த நிலத்திலிருந்து புண்டலிகான் கோயிலையும் பாண்டுரங்கனின் கோயிலின் கோபுரத்தையும் தூரத்திலிருந்து தரிசிக்க முடியும். இரண்டாவது தனிமையை கண்டுபிடிப்பது. கடவுள் மீதான அவரது பக்திக்கும் அபங்காக்களின் கலவைக்கும் அவருக்கு தனிமை தேவைப்பட்டது. மேலும், அந்த வயலில் தானியங்கள் மற்றும் காய்கறிகளை வளர்ப்பது அவரது வாழ்க்கையை தக்கவைத்துக் கொள்வதை எளிதாக்கும்.
திட்டமிட்டபடி சோகோபா ஆற்றங்கரையில் ஒரு குடிசை கட்டத் தொடங்கினார். பாட்டீல் அவருக்கு உதவ இரண்டு பேரை நியமித்தார். சோயரா குடிசையை பிரகாசமாக்கினார். சோகா முற்றத்தில் ஒரு இடத்தைக் கட்டினார். அவர்கள் ஒரு துளசி பிருந்தாவனத்தை உருவாக்கினர். அந்த இடத்தில் விட்டல் மற்றும் ருக்மாயின் சிலைகளை வைத்தார். போதுமான இடம் இருந்ததால் ஒரு பெரிய முற்றம் உருவாக்கப்பட்டது. நாம்தேவ் மற்றும் சந்த் குழுமம் ஏற்பாடுகளுக்கு உதவினார்கள். நான்காவது நாளில் பஞ்சாயத்தின் உத்தரவின்படி சோகோபாவும் அவரது குடும்பத்தினரும் ஆற்றின் குறுக்கே உள்ள வீட்டிற்கு குடிபெயர்ந்தனர். நாம்தேவ், ஜனாபாய் மற்றும் சாவதா ஆகியோர் சோகோபாவை வழியனுப்ப வந்தனர். வாஸ்து ஏற்பாடுகளைச் செய்த பிறகு சோயராவும் ஜனாபாயும் ஒரு எளிய உணவை தயாரித்தனர். அனைவரும் ஒன்றாகச் சாப்பிட்டனர். உணவு அருந்திய பின் குழு பண்டரிபூருக்கு திரும்பியது. ஆரம்பத்தில் சோகோபா தான் தவறு செய்துவிட்டதாக நினைத்தார். ஆனால் விரைவில் தனது அன்றாட வழக்கத்தை தொடங்கினார். இருப்பினும் கர்ம மேளா சோயராவை வாயடைக்கச் செய்யும். அவனது திக்கி பேசுவது பண்டரிபூரின் நினைவுகளை மீண்டும் கொண்டு வரும். பின்னர் சோயரா அபங்களை ஓதி கதைகளைச் சொல்வார். இந்த வழியில் சோகோபாவின் வாழ்க்கை பெரிதாக மாறவில்லை. மாறாக அது மேம்பட்டிருந்தது. அவர் இனி எதற்கும் நடுவில் இல்லை என்று உணரத் தொடங்கினார். அவருக்கு சுதந்திரமாக வாழ ஒரு இடமும் பயிரிட நிலமும் இருந்தது. பாட்டீலும் நாம்தேவும் மிகவும் உதவியாக இருந்தனர். மகாத்வாரத்தில் கீர்த்தனை கேட்கவோ அல்லது பாடவோ அவரால் முடியவில்லை. இருப்பினும் கோவிலில் கலசத்தை பார்க்க முடிந்தது. அவரால் எங்கும் விட்டல் பக்தியை மட்டுமே பரப்ப முடிந்தது. அடுத்த பதிவில் தீபமாலை கேட்கலாம்.